நேற்று வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த போஸ்டரை வச்சு சில விஜய் ஃபேன்ஸ் சோசியல் மீடியாக்களில் பண்ணுற விஷயங்களை பார்க்கும்போது என்னடா முழு மென்டலாகவே மாறிட்டீங்களா அப்படின்னு கேட்க தோணுது. அதாவது விஜய் போஸ்டர், லியோ படத்தோட போஸ்டரையும் போட்டு இந்த போஸ்டரையும் போட்டு விஜய் படத்துக்கு வந்து சிங்கிளாக தான் விஜய் மட்டும்தான் போஸ்டரில் வருவார், ஆனால் Rajini படத்துக்கு எல்லாரையும் கொண்டு வந்து போஸ்டரில் போடுறாங்க. அதாவது மல்டி ஸ்டாரர் படம் மாதிரி Rajini படத்தை காமிக்கிறாங்க, அப்படி காமிச்சாதான் ஒரு படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. இதில் வேறு சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு டைலாக் வேறு, அதுவும் தலைவர் டைலாக் தான் தேவைப்படுது. லியோ படத்துக்கு மொத்தமாக போஸ்டர் விட்டதை இவனுங்க பார்க்கலையா, அல்லது கூலி படத்துக்கு தனியாக தலைவர் போஸ்டர் மட்டும் விட்டதை இவனுங்க பார்க்கலையா, என்ன தான் பண்ணுறானுங்கன்னே ஒன்றும் புரியலை. சோசியல் மீடியாக்களில் வந்துட்டு வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி பேசிட்டு கிடக்குறானுங்க. எப்படியாவது கூலி படத்தை வந்து ஃப்ளாப் ஆக்கிடணும், ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்களே, அதை கேட்டாலே நம்மளுக்கு அப்படி தூக்கி வாரி போடுதே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பைத்தியமாகவே மாறிட்டானுங்க போல். விஜயை போட்டு சிங்கம் சிங்கிளாக வரும் சிங்கம் சிங்கிளாக வரும் அப்படின்னு போடுறானுங்களே, கூட அந்த கழுத புலி அதை போட்டு பங்கம் பண்ணியிருக்கானுங்க. அது இவனுங்களுக்கு பெருசாக தெரியலையாம். அதாவது தலைவருக்காவது கூட நடிக்கிற நடிகர்களை தான் போட்டிருக்காங்க. அப்போ விஜயையும் விஜய் எதிர்த்து சண்டை போடுற அந்த ஹெய்னாவும் தான் முக்கியமாக சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து ஹெய்னா தான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கு, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த கழுதை புலியை வச்சு ப்ரொமோட் பண்ணது இவங்களுக்கு கேவலமாக இல்லையாம். ஆனால் இந்த மாதிரி மனிதர்கள் போஸ்டரை போட்டு ப்ரொமோட் பண்ணால் அது கேவலமாக இருக்காம். ஜெயிலர் படத்தையும் இப்படி தான் ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு சுற்றுனானுங்க. கடைசியில் என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே தான் இப்போ கூலி படத்துக்கும் நடக்க போகுது. அப்புறம் பார்ப்போம் காக்காஸ் கூட்டம் இருக்குதா இல்லை பறந்து ஓடிடுதா அப்படின்னு.